இன்னைக்கு ஃப்ரைடேன்றனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா இட்லிக்கு அரிசி ஊற வச்சிருந்தேன். அதை அரைச்சி எடுத்து வச்சுட்டு வீடை பெருக்கி மாப்பு போட்டு விட்டுட்டேன். பாசி பயிறு முளை கட்டி வச்சிருந்தேன். அதை நக்ஷக்குட்டிக்கு கொடுத்துட்டு நானுமே சாப்பிட்டுட்டு அடுத்ததான் லஞ்ச் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லஞ்சுக்கு இன்னைக்கு நான் பக்கோடா குழம்பு தான் வச்சிருந்தேன். இதோட ரெசிபி உங்களுக்கு நாளைக்கு லாங் வீடியோவா ஷேர் பண்றேன். ஈவினிங் இன்னைக்கு ஸ்நாக்ஸ்லாம் எதுவுமே பண்ணல. பக்கத்து வீட்டுல இருந்து கொழுக்கட்டை கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை ஆளுக்கு ரெண்டா சாப்பிட்டுட்டு டீ போட்டு குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நக்ஷக்குட்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போல்லாம் நக்ஷக்குட்டி எப்போல்லாம் நான் கடைக்கு போறேன்னு கூட எடுத்துட்டு கிளம்புனாலும் என் கையில இருக்க கூட எடுத்துட்டு அவ கிளம்பிடுறா கடைக்கு. கூப்பிட்டா திரும்பி கூட பார்க்க மாட்டா. ஆனா பாய் சொன்னா மட்டும் பாய் சொல்லிட்டு அவ பாட்டு கிளம்பிடுவா. பார்க்கும்போது சிரிப்பா வரும். நைட்டு டின்னருக்கு புளிச்சட்னி வச்சு தோசை தான் ஊத்திருந்தேன். புளிச்சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு கடாயில கொஞ்சமா ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டா வதங்கினது சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு கூடவே உப்பு சேர்த்து நைஸ் பேஸ்ட்டா அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா கடாயில ஆயில், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சு ஊத்திட்டா சூப்பரான புளிச்சட்னி ரெடி ஆயிடும்.